Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் திரு jenraam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரா.
சார், தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய சட்டமன்ற உரையின் மீதான அவமதிப்பு என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. முதல்ல அவர் வந்து வார்த்தைகளை விட்டு வேறு சில வார்த்தைகளை சேர்த்து அவர் பாடி பேசினார். அவர் வெளியேறியதற்கு அவர் வெளியேறும் பொழுது அவருக்கு கண்டன தீர்மானம் போட்டு அவர் வெளியேற வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. அதற்கு அடுத்த ஆண்டு அவர் வந்து துவக்கத்தையும் முடிவை மட்டும் வாசித்து விட்டு வெளியேறினார். இப்போ இந்த ஆண்டு உள்ள வந்து உட்கார்ந்து இருந்தவர் வந்து திடீர்னு எந்திரிச்சு போயிட்டாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறாரு சார்?
திடீரென்று எழுந்திருச்சு போயிட்டாருன்னு சொல்றோம். ஆனா அவர் சொல்வது தேசிய கீதம் இசைக்க சொன்னோம், ஆனா அவங்க இசைக்கல.
ம்.
மீண்டும் ஒரு முறை Tamilnadu சட்டப்பேரவை தேசிய கீதத்தை அவமதித்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு போனதாக முதல்ல ஒரு அறிக்கையை அவங்களுடைய எக்ஸ் தளத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நீக்கி அப்புறம் மறுபடியும் போட்டு அப்படின்னு தொடர்கிறது.
ம். ம்.
என்ன தடுமாற்றம், என்ன குழப்பம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம். ஓகே.
முதல்ல ஏன் போட்டாங்க? அதாவது உடனே அவ்வளவு சுறுசுறுப்பாக இங்கிருந்து அவர் போவதற்கு முன்னாலே போகணும்னு அவசியம் இல்லை, இங்கேயே கூட இருக்கிறவங்களே கூட போட்டுற முடியும் தான். ஆனா ரெடியா வச்சிருந்து
தயாரித்து வைத்திருந்து போட்டது போல இருந்ததா சார்?
தயாரித்து வைத்திருந்து போட்டது போலத்தான் இருந்தது. அதனால அப்படி போட்டதை இதுக்கப்புறம் யாருடைய யார் அந்த சார், அதை நீக்க சொன்ன சார் யாரு, யார் அந்த சார், அதுக்கப்புறம் திரும்ப போட சொன்னது யாரு? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள பிரச்சனை வரும்போது முதல்ல ஒரு டீமு அப்புறம் ஒரு டீமுன்னு மாத்தி மாத்தி மாத்துறாங்க போடுறாங்கன்னு சொன்னோம்.
ம்.
ஆயிரம் பிரச்சனைகளை விமர்சித்தார்கள், எல்லாருமே சொன்னாங்க.
ம்.
இப்போது ஆளுநருக்கு முதல்ல போட சொன்ன சார் யாரு, அப்புறம் நீக்க சொன்ன சார் யாரு, திரும்ப போட சொன்ன சார் யாருன்னு சொல்லுவாங்களா?
ம்.
யார் அந்த சார்னு கேட்பாங்களா?
ம்.
தெரியல, அவங்க கேட்கிற மாதிரி தெரியல.
ம்.
ஆனா இன்சல்ட் பண்ணுனாங்களா Tamilnadu அச அசம்பிளில அப்படின்னா அந்த புரோட்டோகால் இது வரைக்குமான Tamilnadu அசம்பிளில அந்த மாதிரி ஒரு புரோட்டோகால் வச்சிருந்தாங்களா? அப்படி எதுவும் இல்லை. அமை ஆளுநர் தன்னுடைய உரையை படிக்க தொடங்குவதற்கு முன்னால ஏதாவது ஒரு பிரச்சனையை எழுப்பி, ஆனா ஆளுநர் உரை உரைக்கு அப்புறம் அதை பேசலாம் அப்படின்னு சபாநாயகர் சொல்லி அதை கேட்காமல் முதல்ல ஒரு சிறு பிரச்சனை எழுப்பிட்டு வெளிநடப்பு செய்யக்கூடிய கட்சிகளை கடந்த காலத்தில் பார்த்திருக்கிறோம். ஆளுநர் உரையை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆளுநர் உரையின் மீது நடக்கக்கூடிய விவாதங்களுக்கு பதிலாக அதை தள்ளி வச்சுட்டு வீட்டில் இருந்து இந்த பிரச்சனையை எழுப்பு கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள்னு வேறு பிரச்சனைகளை முன்னிறுத்தி பேசக்கூடிய நிகழ்வுகளை அல்லது அதை மறுத்து வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சட்டப்பேரவையில பார்த்திருக்கிறோம். ஆனா ஆளுநரே வந்து தேசிய கீதம் பாட சொன்னேன், இசைக்க சொன்னேன், நான் அவங்க இசைக்கல, அதனால நான் வெளிநடப்பு செய்கிறேன் அப்படின்னு, அது தேசிய கீதத்துக்கு செய்த அவமரியாதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார்ஜோட வெளியில் செல்கிறார் அப்படின்னா அது முன்பே தயாரித்து கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டாக தெரியுது. அப்போ அந்த ஸ்கிரிப்ட் கொடுத்தவர் யாரு, யார் அனுப்புறாரு அப்படின்னு
சார், இதுல அவரு குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த மீண்டும் பப்ளிஷ் ஆயிருக்கக்கூடிய அந்த விளக்கத்துல respecting the national anthem is the fun is a fundamental duty enshrined in our constitution அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டிடியூஷன் இன்வோக் பண்றாரு அந்த இடத்துல.
கரெக்ட்.
மற்ற எல்லா ஸ்டேட் அசம்பிளிலையும் பாடுறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாரு.
எல்லா ஸ்டேட் அசம்பிளிலையும் பாடுறாங்க. இந்த ஸ்டேட் அசம்பிளிக்கு என்று ஒரு தனித்துவம் இருக்குல்ல. இந்த ஸ்டேட் அசம்பிளினா Tamilnadu ல உண்டான ஸ்டேட் அசம்பிளிக்கு தனித்துவம் இருக்குன்னு சொல்லல, ஒவ்வொரு ஸ்டேட் அசம்பிளிக்கும் ஒரு தனித்துவம் இருக்கு. அந்த அதன்படி அவங்க செயல்படுகிறார்கள். அங்க சில மரபுகளை பின்பற்றி வருகிறார்கள். அந்த மரபுகளை மாற்ற வேண்டும் என்பது உங்களுடைய நோக்கமாக இருந்தால் நீங்க சட்டப்பேரவை தலைவரோட ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களோட நீங்க ஒரு உரையாடலை நடத்தி அதை சுமூகமாக மாற்ற செய்யலாம். அப்படி அவர்கள் ஏற்றுக்கொண்டால் மாற்ற செய்யலாம், அல்லது அவங்க சொல்றதன்படி நீங்க நீங்க செயல்படலாம். இது ஒரு முரண்பாட்டை, இரண்டு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டுக்கு இடையில இருக்கக்கூடிய முரண்பாட்டை பகிரங்கமாக நீங்கள் வெளிப்படுத்துவதன் மூலம் சாதிக்க போவது என்ன?
ம்.
ஏற்கனவே இருக்கிற ஒரு மரபை ஆளுநர் கடைபிடிக்க சொல்றாரு, ஆனா அவைத்தலைவர் வந்து அதற்கு மாறாக ஒன்றை செய்கிறார்னா அப்போ வந்து ஒரு விதமாக புரிந்து கொள்ளலாம், ஏன் Tamilnadu திடீரென்று இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். Tamilnadu சட்டப்பேரவையில கடந்த காலங்களில் என்ன நடந்திருக்குதோ அதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அதை வந்து அதற்கு மாறான ஒரு விஷயத்த எந்த உரையாடல்களும் இல்லாம அதிகாரத்தின் மூலமாக செயல்படுத்திட முடியும் அப்படின்னு நம்பி வந்து செய்கிறார்.
ம்.
அது இவங்க ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள்.
ம்.
அதனால வரக்கூடிய பிரச்சனையை நம்ம இப்போ பார்க்கிறோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால அவர் செய்தது வந்து கான்ஸ்டிடியூஷன், அரசமைப்பு சட்டம் வந்து தேசிய கீதத்தை மதிக்கணும்னு சொல்லுது, உண்மைதான்.
ஓகே.
ஆனா தேசிய கீதம் எப்போதெல்லாம் இசைக்கப்பட வேண்டும், பேரவையில் எப்போது இசைக்கப்பட வேண்டும் அப்படின்னு எல்லாம் ஏதாவது குறிப்பு இருக்கா அரசமைப்பு சட்டம்?
ம்.
அரசமைப்பு சட்டத்துல அரசமைப்பு அரச சாரி அரசமைப்பு சட்டத்துல ஆளுநருடைய அதிகாரத்தை பற்றி பேசும்போது என்னென்னலாம் சிறப்பு அதிகாரங்கள் அப்படின்னு குறிப்பிடப்படவில்லை.
ம். ம்.
அதனால குறிப்பிடப்படாததுனால எல்லாமே நாங்க அதை அந்த கேட்டகரிக்குள்ள கொண்டு வந்துருவோம்னு சொல்றாங்கல்ல. ஆளு அரசமைப்பு சட்டத்துல குறிப்பிடவில்லை அப்படின்னு.
ம்.
எத்தனை நாட்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று அரசமைப்பு சட்டத்தில் எந்த குறிப்பும் இல்லை.
ம்.
அதனால நாங்க எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் வைத்திருப்போம் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம்.
அப்படி என்றால் தேசிய கீதம் பாடுவது தொடர்பாக தேசிய கீதத்தை மதிக்க வேண்டும் என்று அரசமைப்பு சட்டம் சொல்லுது. அதுல யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
ம்.
அதை அதை யாரும் மறுக்கல. ஆனா இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வர சொல்லி சொல்லிட்டு அதை வந்து அவமரியாதைன்னு நீங்க வந்து திரிக்கிறீங்கல்ல, அதுதான் வந்து சிக்கலானது.
ம். ம்.
இந்த நடைமுறையை Tamilnadu சட்டப்பேரவை ஏற்றுக்கொண்டிருக்கிறதாங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனா மரபுல என்ன நடக்குது நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல ஆரம்பத்துல தேசிய கீதம் அப்படிங்கிறது இசைக்கப்படுவது இல்லை.
ம். ம்.
ஆரம்பத்துல தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில தேசிய கீதமுமாகத்தான் இங்க ஒரு மரபை வைத்திருக்கிறார்கள். அதை மாற்றுவதற்கு ஆளுநர் வந்ததிலிருந்து முயற்சி செய்கிறார் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா Tamilnadu சட்டப்பேரவை அதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழல்ல இரண்டு அதிகாரங்கள்ல யாருக்கு அதிகாரம் இருக்கு? திரும்பவும் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணுமா?
ம்.
மரபுகளை மதிக்கிற ஒரு பண்பை ஏற்றுக்கொள்ளவே மாட்டோமா? இதெல்லாம் ஆளுநர் மாளிகை தான் யோசிச்சு பார்க்கணும்.
இல்ல, ஆளுநரை கூப்பிடணும் கூப்பிடக்கூடாதுன்ற முடிவே சட்டப்பேரவை தலைவரின் பால்பட்டது அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்திருக்கு. அஹ் தெலுங்கானாவில அவரை இல்லாமலே நடத்தப்பட்டது சரி, அவர் இல்லாமல் நடத்தப்பட்ட சபையில் நிறைவேற்றப்பட்ட எல்லாம் செல்லும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. கூப்பிடணும்ன்றது மரபு, கூப்பிடாம விட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றதையும் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அப்ப அதிகார வரம்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த இடத்துல வந்து பேலன்ஸ் அப்படின்னே கிடையாது. சபாநாயகர் பவர் வந்து he can overpower governor அப்படின்றத சட்டசபைக்கு உள்ள ஆல்ரெடி நீதிமன்றமே தெளிவுபடுத்தினதற்கு பிறகு இவர் மறுபடியும் மறுபடியும் மோதிக்கிட்டே இருக்கிறது, நான் சொல்றதை செய்யு சொல்றது எதனால? தமிழ்தாய் வாழ்த்து அப்படின்ற பிரச்சனையும் தொடர்ந்து கிளப்புறாங்க.
ஆஹ் நீங்க தமிழ்தாய் வாழ்த்துங்கிறதுல அவங்க ஏன் அந்த அதுல போய் நிக்கிறாங்கன்னு தெரியல. அது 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 பேச தொடங்கினோம்னா அது நீண்ட நீண்ட பிரச்சனைகளுக்குள்ள, நீண்ட விவாதங்களுக்குள்ள போகணும், உரையாடல்களுக்குள்ள போகும். ஆஹ் தமிழ்தாய் வாழ்த்து மேல அவங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்தாய் வாழ்த்துக்கு முன்னாடி தேசிய கீதம்னு ஒன்றுக்கு எதிராக இன்னொன்றை நிறுத்த வேண்டிய தேவை என்ன? ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு பிராக்டிஸ் இருந்ததுன்னா மான இது ஒரு புளூரல் சமூகம், பன்மை சமூகம் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ற ஒரு மனநிலை இருந்ததுன்னா ஒவ்வொரு அசம்பிளிக்கும் அதற்கென்று ஒரு மரபு அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டால் அவ அவர்களுக்கென்று ஒரு பண்பாடு, அதற்கு அவர்களுக்கென்று ஒரு மரபு என்பதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை உங்களுக்கு இருந்தது என்றால் அதுதான் இந்திய அரசின் பார்வை என்றால் இது போன்ற சிக்கல்களை ஆளுநர் உருவாக்கக்கூடாது.
ம். ம்.
இந்திய அரசமைப்பு சட்டத்தின் வழியிலும் இந்த மாதிரி சிக்கல்களை எழுப்பக்கூடாது. ஆனாலும் அவர் எழுப்புகிறார். அவர் ஒரு அவருடைய பார்வையிலே இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. அவருடைய ஆலோசகர்கள் அல்லது அவருக்கு ஆணையிடுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் ஒரு விதத்துல அரசமைப்பு சட்டத்தை விளக்கி விளக்கம் பெரு விளக்கிக் கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில ஒரு முரண்பாடை இங்கு தோற்றுவிக்க வேண்டும் என்று வந்து தோற்றுவிக்க தோற்றுவிப்பது போலத்தான் இன்று நடந்த நிகழ்வு தெரியுது. இங்க குறிப்பிட்ட மாதிரி தெலுங்கானால ஆளுநர் இல்லாம அவையை நடத்துறது அப்படிங்கிற முடிவுக்கு போறதாக இருந்தால் போகலாம். அதற்கு வந்து இந்த முந்தைய கூட்டத்தொடரை முடித்து வைப்பதாக ஆளுநர்கிட்ட ஒரு அறிவிப்பை வாங்காம அப்படியே வந்து ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லி பண்ணிட்டு வந்திருந்தாங்கன்னா இப்போ ஆட்டோமேட்டிக்கா இவங்க ஆளுநர் இல்லாமலே கூட பேரவைத் தலைவர் அவையை தொடங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
சரியாக அந்த விளக்கம், அந்த விதி அப்படித்தானா அப்படின்றத நான் புரிந்து வச்சிருக்கிறது இப்படித்தான் புரிஞ்சு வச்சிருக்கிறேன். அதன்படிதான் தெலுங்கானால ஆளுநர் இல்லாமல் அவர்கள் தொடங்கினார்கள். ஒவ்வொரு முறையும் கூட்டத்தொடர் நிறைவடைகிறதுன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் திரும்ப தொடங்குவதற்கு ஆளுநர் ஆணை தேவை இருக்கு, சிஸ்டத்துல இருக்கு. அப்படி அப்படி இல்லாம நிறைவடைகிறதுன்னு சொல்லாம ஒத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. அடுத்த அடுத்த புத்தாண்டுல தர தொடங்கும் போது அவரை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அவருடைய அறிவிப்பு வர வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிற மாதிரி செய்யணும்னா செய்துட்டு போயிடலாம். அதுவும் இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி மரபுகளை தூக்கி எறிவது அப்படிங்கிற மரபை அப்படிங்கிற ஒரு மரபை Tamilnadu அரசு, Tamilnadu பேரவை வந்து தொடங்கி வைக்கல, அப்படி அவர் செய்யல.
ம். ம்.
அவர் வந்து நிறைவு செய்ய நிறைவு செய்ததுன்னு கூட்டத்தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆளுநர் அறிவிப்பு வாங்கி தனியாக திரும்பவும் வந்து இப்போது அறிவிப்பு வாங்கி அதுக்கப்புறம் தான் கூட்டத்தொடர் நடத்துறாங்க. அதனால அவர் அவருடைய உரைக்காக கூப்பிடுறாங்க. இது எல்லாமே தெரி தெரிந்த விஷயம். அதுக்கப்புறம் அதற்கான ப்ராப்பர் இன்விடேஷனை வந்து அவைத்தலைவர் போய் ஆளுநரை நேரில் சந்திச்சு அழைச்சிட்டு வர்றாரு. அதற்கு பிறகும் அவையினுடைய மரபுகளை, அவையினுடைய உணர்வுகளை, அவையினுடைய பண்பாட்டை ஆளுநர் மதிக்க தவறுகிறார்.
ம்.
அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி நீட்டித்து பார்த்தால் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வை மதிக்க தவறுகிறார் அப்படிங்கிற முடிவுக்கு தான் போக வேண்டியது இருக்கு. இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தா அது ஆளும் ஆளும் அரசு மீதான பிம்பத்தை சிதைப்பதற்காக ஒரு ஒரு கருவியாக இந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அப்படிங்கிற சந்தேகமும் வருது. மாநில உரை, மாநில அரசினுடைய உரைன்னா எப்படி இருக்கும்? வெள்ளம் வந்தது, நிவாரணம் போன சென்ற ஆண்டினுடைய நிகழ்வுகளும் இந்த ஆண்டுல என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதை பற்றிய பார்வையுமாக அதை தொடங்குறாங்கன்னா, சென்ற ஆண்டுல மழை வெள்ளத்திற்கான நிவாரணம் வரல, நிதி பகிர்வுல சிக்கல் இருக்கு, ஜிஎஸ்டி இழப்பீடு எக்ஸ்டென்ஷன்ங்கிறது கேட்கறது கிடைக்கல, திரும்பவும் அது தொடர்பாக கல்வி நிதி கூட, எஸ்எஸ்ஏ நிதி கூட வேறு நிபந்தனைகளின் காரணமாக செயல்படுத்தப்படவில்லை. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய சூழல்ல அதையெல்லாம் பற்றி இவர்கள் பேசுவார்கள் என்ப என்ற ஒரு காரணத்தினால அது அதிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக இது போன்று கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இதை புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு.
ம்.
இப்போ சமீபத்துல சென்னையில் நடந்த ஒரு நிகழ்வு தொடர்பாக உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கும் போது உச்சநீதிமன்றம் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் நினைவுக்கு வருது. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு அனைவரும் வெட்கப்பட வேண்டும், இந்த விவகாரத்தை அனைவரும் அரசியலாக்கி வருகிறார்கள், பெண்களுடைய பாதுகாப்புல உண்மையான கவனம் செலுத்தாம அரசியலாக்குவது ஏன்?
ம்.
போராட்டம் நடத்துற ஒவ்வொருவரும் முதல்ல தங்களுடைய மனதில் கை வைத்து கூறுங்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்று. இந்த விவகாரத்தை நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்திருக்குது.
ம்.
காவல்துறை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறது.
ம்.
இந்த விவகாரம் போராட்டம் நடத்துவதற்கு ஏற்புடையது அல்ல, வெறும் விளம்பரத்திற்காக இந்த போராட்டத்தை நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள்னு உச்ச நீதிம சாரி உயர்நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னதுதான் நினைவுக்கு வருது.
ம்.
கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திட்டு அரசினுடைய சாதனைகளை அல்லது அரசு மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய திட்டங்களை அல்லது அரசுக்கு ஒன்றிய அரசிடமிருந்து கிடைக்க வேண்டியவை குறித்து பேசும் பேசும் சூழலை தவிர்ப்பதற்காக இந்த மாதிரி ஒரு முயற்சியில ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு தான் தோன்றுகிறது.
ஓகே. இன்னொரு பக்கம் நீங்க குறிப்பிட்டது போல ஒவ்வொரு அவைக்கும் ஒரு மரபு. ஆனா இந்த அவை India வுல தேசிய கீதம்ன்ற ஒரு கான்செப்ட் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்து சென்ட் ஜார்ஜ் போர்ட்ல இந்த பேரவை வந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் இவங்க வந்து இன்றைக்கு ஆளுநர்கள் அப்படின்ற பெயர்ல இருக்கிறாங்க. ஒரிஜினல் ஆளுநர்ஸை வைத்து முதன் முதலில் தொடங்கப்பட்ட India வின் முதல் சட்டப்பேரவையாக இந்த அவை இருக்கிறது. அப்ப இந்த அவைக்கான மாண்பு அப்படின்ற அந்த கொஸ்டினை வந்து Tamilnadu அரசு தொடர்ந்து ரைஸ் பண்ணுது. இன்னொரு பக்கம் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் கிரைசிஸ் இதற்கு பின்னாடி இருக்குமா அப்படின்ற கேள்வியும் வருது. பொதுவா ஆளுநர்களுடைய பொலிட்டிக்கல் கிரைசிஸ்ன்றது வந்து ஒரு இரலவெண்டான கொஸ்டின் போல இருக்கும். ஆனா இந்த ஆளுநரை பொறுத்த வரைக்கும் annamalai க்கும் இவருக்கும் நடக்கக்கூடிய அந்த கருத்து வாதங்கள், ஆஹ் ஒருவர் பேசும் பொழுது அடுத்த மூன்று நாட்களுக்குள் இன்னொருவர் தன்னுடைய லைம் லைட்டுக்கு வெளிச்சம் தேடுவது, இந்த நடவடிக்கைகள் இருக்கிறது. இவருடைய பதவிக்காலம் முடிந்து இப்ப எக்ஸ்டென்ஷன்ல தான் ஆஹ் ஒரு குடியரசுத் தலைவருடைய கிரேசியஸ் பீரியட்ல தான் வந்து இவர் தன்னுடைய பதவியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். ஓ தன்னை நீட்டித்துக் கொள்வதற்கு அல்லது இதை விட பெரிய பதவிகளுக்காக இந்த பிரச்சனைகளை கிளறுகிறாரா அப்படின்ற சந்தேகத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பெரிய அளவுல கிரைசிஸ் இருக்கிறதாக நான் நினைக்கல. அவருடைய பதவி நீட்டிப்பு அல்லது இதே மாதிரியான நிலையில அவர் நீடிப்பது நீடிக்கிறது அப்படிங்கிறது ஒன்றிய அரசுல இவர் தொடர்பாக முடிவெடுக்க வேண்டியவர்களுடைய ஒப்புதலோட தான் அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால எனக்கு அதுல ஒரு பெரிய சிக்கல்கள் தெரியல.
ஓகே ஓகே
அது அவருக்கு annamalai ங்கிற Tamilnadu பாஜக தலைவரோட இவருக்கு ஒரு நெருக்கடி இருப்பதாகவும் நான் நினைக்கல.
ம்
அவங்க ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டு ஏதோ செய்கிறார்கள். அது வந்து திமுக அரசுக்கு எதிரான செய்கைகள்ல ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்கிறார்கள்னு நம்ம பொருள் கொள்ளலாம். போட்டி போட்டு திமுகவுக்கு எதிராக பணியாற்றுகிறார்கள்னும் பொருள் பொருள் கொள்ளலாம். எப்படி வேண்டுமானாலும் அவங்களுடைய நடவடிக்கைகளை நம்ம புரிந்து கொள்ள முடியும். அவர்களுக்குள்ள ஒற்றுமையாகவும் செயல்படுகிறார்கள் அப்படின்னு நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அவர் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவர் சந்தித்தாரு, டெல்லி போறதுக்கு முன்னால சந்தித்தாரு. இவங்க அவர்களுடைய சந்திப்பும் ரெகுலரா நடக்குது. அது எல்லாமே உண்மையிலேயே இங்குள்ள நிலைகளை பற்றி, அரசியல் நிலைகளை பற்றி பேசுகிறார்களா, இங்க இருக்கக்கூடிய நிலவரங்களை பற்றி பேசுகிறார்களா, இல்ல வேறு ஏதோ செய்திகளை பரிமாறிக்கொள்கிறார்களா, ஒருவருடைய உதவியை இன்னொருவரிடம் கேட்கிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் நாம அனுமானிக்கத்தான் முடியுமே தவிர அதுல உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது. அதனால அந்த ஏரியால இருந்து விலகிக் கொள்கிறேன்.
ஓகே Right sir.
இன்னும்
ஒரு காணொளி ஒன்று கிடைத்திருக்கிறது சார். ஆளுநர் வந்து என்ன செய்தார் அப்படின்னு ஒரு ஒரு இரண்டரை நிமிடத்திற்கான ஒரு கிளிப் இருக்கு சார். அதை உங்களுடைய அனுமதியோட பிளே பண்ணிட்டு நம்ம நிறைவு கருத்தை பேசலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
I am telling you very frankly, I will never give clearance to NEET. Let it be very clear. Look, I will be the last man to give it clearance. Never. You are there to stand by the central government.
Jana Gana Mana अधिनायक जय हे भारत भाग्य विधाता।
தக்க சிறும் முதலும் தரித்தனும் திலகமுமே. தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே.
இது இதுவரை அவர் செய்த கான் பல்வேறு விஷயங்களை தொகுப்பாக கொண்ட விதம், தமிழ்தாய் வாழ்த்தை ஏற்கனவே திராவிட என்ற வார்த்தையை விடுவிட்டு பாட வைத்தது, தமிழ்தாய் வாழ்த்து பாடத் தொடங்கிய மாணவர்களை வந்து தேசிய கீதம் பாட கட்டாயப்படுத்தியது, ஸ்டெர்லைட் குறித்து அவர் பேசிய கருத்து, ஐஏஎஸ் ஆஸ்பிரன்ஸ்ட யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்ட அவர் பேசிய மாநில அரசுக்கு பதிலாக ஒன்றிய அரசின் கருத்தை தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று யூபிஎஸ்சியினுடைய ஃபண்டமெண்டலுக்கே எதிரான ஒரு கருத்தை அவர்களுக்கு வலியுறுத்தியது, பெற்றோர் நிறைந்த அவையில் நீட்டுக்கு கையெழுத்து போடும் கடைசி அதிகாரம் என்னிடம்தான் இருக்கிறது, நான் போட மாட்டேன்னு சொன்னது, இப்படி அடுக்கடுக்கான விஷயங்கள் அவர் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு தீவிர அரசியல்வாதியாகவே இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிடியன் ஐடியாலஜி எக்ஸ்பயர்டுன்னு அவர் கொடுத்த பேட்டிய இன்னைக்கும் ராஜ்பவன் தமிழ்நாடுனுடைய அபிஷியல் Twitter ஹேண்டில்ல பின்னடு ட்வீட்டா வச்சிருக்கிறாரு சார். இதுதான் அவருடைய கரி அவருடைய கரிக்குலம் விட்டேவா இருக்கு. இது எப்படி பாக்குறது?
தமிழகம் வர்சஸ் Tamilnadu
ம்
இன்னும் இது ஒரு ஒரு பெரும்பாலான விஷயங்களை தொகுத்திருக்கிறீங்க. ஆனா இதை தாண்டியும் இன்னும் நிறைய நிகழ்வுகள் இருக்கு.
நிறைய இருக்கு
இது ஒரு சாம்பிளாக எடுத்துக்கொள்ளலாம். அதனால தொடர் தொடர்ச்சியாக Tamilnadu அரசுக்கு எதிராக, Tamilnadu அரசினுடைய Tamilnadu ல ஆளும் கட்சிக்கு எதிராக, அரசுக்கு எதிராக உண்டான விஷயங்களை கூட புரிந்து கொள்ள முடியும். ஆளும் கட்சிக்கு எதிராக பேசியது வரைக்கும் அவர்களுடைய கொள்கைகளுக்கு விரோதமாக தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. அதை பற்றியெல்லாம் கூட புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொள்ள முடியும்னா ஏற்க முடியலனாலும் புரிந்து கொள்ள முடியும். அது அவர் செய்ய அரசியல் நேரடி அரசியலுக்குள்ள அவர் தலையிடாம இருக்கிறது தான் அவர் அரசமைப்பு சட்டத்தை அவர் மதிக்கிறதாக இருந்தால் அவர் செய்ய வேண்டிய வேலை. இதை இதையெல்லாம் அரசமைப்பு சட்டத்தையே மீறி தான் எல்லா விஷயங்களையும் செய்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் பரிசீலனைக்குள்ளேயே எடுத்துக்கல, அல்லது வேண்டுமென்றே அவ்வாறு செய்கிறார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. செக்யூலரிசம் வந்து யூரோப்பியன் கான்செப்ட் அப்படின்னு சொல்வதாக இருந்தாலும் சரி, ஆஹ்
சார். நேஷனலிசம் கூட யூரோப்பியன் கான்செப்ட் தானே சார், தேசியவாதம் கூட.
ஆமா, அவர் உடைகள் எல்லாமே கூட யூரோப்பியன் உடைகள் தான். ஆஹ் இதுதான் எங்க நின்று என்ன பேசுறோம், என்ன செய்து கொண்டு என்ன பேசுகிறோங்கிறது தெரியாமல் பேசுகிற பேச்சு தான் இது. கலோனியல் மைண்ட் செட் அப்படின்னு எதுக்கெடுத்தாலும் சொல்றாங்க. ஆனா அவர்களுடைய நடை உடை பாவனைகள் எல்லாவற்றிலும் அது எதிரொலிக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. முனிவர்களால் ஆனது பாரதம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க.
ம்
ரிஷிகளாலும் முனிவர்களாலும் ஆனது பாரதம்னு சொல்றாங்க. திராவிடம் என்பது வழக்கொழிந்த ஒரு கருத்தியல் அப்படின்னு சொல்றாரு. இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து தேவையில்லாம ஒரு சர்ச்சையை உருவாக்குவதற்காகவே பேசுகின்ற பேச்சாக இருக்குது. இதை இதை எல்லாத்தையும் annamalai பேசினார் என்றால் புரிந்து கொள்ள முடியும், BJP தலைவர்கள் பேசினார்கள் என்றால் புரிந்து கொள்ள முடியும்.
ம்
அது ஒரு ரியலான ஒரு அரசியல் அரசியல் கட்சிகள் வந்து கோட்பாட்டு ரீதியான போரை நடத்துகிறார்கள் அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடியது. ஆனா பாஜக செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் ஆளுநர் மாளிகையிலிருந்து செய்கிறார்கள் அப்படிங்கிறதும், ஒன்றிய அரசு தம் மாநில அரசுக்கு செய்ய வேண்டிய பணிகள் எல்லாம் செய்யாமல் இருக்குது அப்படிங்கிறதும், மக்களிடத்துல பேசு பொருள் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக தொடர்ந்து இவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை தேவைப்படுகிறது.
மாநில அரசு வந்து தங்களை மதிக்கவில்லை அல்லது அரசமைப்பு சட்டத்தை மதிக்கவில்லை அப்படின்னு சுட்டி காட்டும் வாய்ப்பு அவர்களுக்கு தேவைப்படுகிறது.
ம்.
அவற்றை உருவாக்கி கொண்டு அவர்கள் அதே அதே இட அதே வழியில் பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இது போன்ற நிகழ்வுகளை பார்க்கும்போது கிடைக்கிற உணர்வாக இருக்கு.
Right sir. ஆ, ஆளுநர் ரவி குறித்து நம்ம தொடர்ந்து பல நேரங்கள்ல பேசி இருக்கிறோம். இப்ப புதிதாக ஆளுநர் ரவியை எதிர்ப்பதற்கு நிறைய பேர் வந்தார்கள். அவர்களும் ஆளுநருக்கெல்லாம் சமீபத்துல போய் மனு கொடுத்தாங்க. அந்த தரப்புல இருந்து இதற்கான ரியாக்ஷன்ஸை நாம எதிர்பார்க்கலாமா?
எப்படி ஒருவேளை அது எல்லாமே ஒரே ஸ்கிரிப்டா இருந்ததுன்னா அவங்க கிட்ட இருந்து எப்படி எதிர்வினைகள் வரும்? அப்போதும் அவர்கள் வந்து ஆளுநருக்கு ஆதரவாக Tamilnadu அரசை குறை சொல்வார், முதல் முதலமைச்சர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலினை குறை சொல்வார்கள், உதயநிதியிடம் ஏதாவது சொல்ல முடியுமான்னு பார்ப்பாங்க, உதயநிதியை குறை சொல்வார்கள், துணை முதலமைச்சரை குறை சொல்வார்கள்.
ரைட்.
இதுதான் நடக்குமே தவிர ஆளுநர் செய்தது அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்று அந்த ஸ்கிரிப்டை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க.
ரைட். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி இந்திரகுமார்.